எல்லாருமே கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளவு கொடுக்க முடியுமோ கொடுத்துருங்க. இங்க நம்ம ஒரு முயற்சி தான் எடுத்திருக்கோம். இந்த முயற்சி வெற்றிகரமா போகுது அப்படின்ற போதும் நம்ம அடுத்த கட்ட எல்லா தேட்டருக்கும் போற மாதிரி தான் இருக்கும். தமிழ்நாடு அரசுக்கு எங்களால கோரிக்கை தான் வைக்க முடியும். நாங்க இருக்கிறது முயற்சி மட்டும்தான், தீர்வு உங்க கையில மட்டும்தான் இருக்கு. இந்த நோய்க்கான தீர்வு நீங்க காப்பீட்டு திட்டத்துல கொண்டு வரணும். அதுதான் எங்களோட கோரிக்கை, எங்களோட முயற்சி அதுதான். அது இந்த விடாமுயற்சி படத்து மூலமா நாங்க ஆரம்பிச்சிருக்கோம். உங்க ஒத்துழைப்பு எங்களுக்கு ரொம்ப முக்கியம். வந்திருக்கிறவங்க எல்லாரும் நாங்க கையில இருக்கு உங்க கொடுத்துருக்க டிக்கெட்ல ஸ்கேனர் கொடுத்துருக்கோம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
உங்களால முடிஞ்சதை பண்ணுங்க. 20 ரூபா பார்க்கிங் கொடுக்குறீங்க, 100 ரூபாய் டிக்கெட் வாங்குறீங்க, பாப்கார்ன் 50 ரூபா வாங்குறீங்க.
என் பேர் சௌந்தர்யா. நாங்கள் திருவாரூர் மாவட்டம் நன்னிலத்துலேருந்து வந்திருக்கோம்.
ஸோ அதனால உங்களால முடிஞ்சதை நீங்க பண்ணுங்க, சரிங்களா?
என்னோட குழந்தைக்கு ஸ்பைனல் மஸ்குலர் அட்ரோஃபி அப்படின்ற ஒரு ரேரான ஒரு ஜெனடிக் ப்ராப்ளமால அவங்க அஃபெக்ட் ஆயிருக்காங்க.
மறந்துடாதீங்க, உயிரை காப்பாத்துங்க.
இப்போ அவங்களுக்கு 6 மாதம் தான் ஆகுது குழந்தைக்கு. இப்போ இந்த பிரச்சனையை வந்து நாங்கள் தமிழ்நாடு அரசு, மத்திய அரசு எல்லாத்துக்கிட்டையும் நாங்கள் கொண்டு போயிருக்கோம்.
ஸ்கேனிங் பேரும் பண்ணிடாதீங்க, கொஞ்சம் இருங்க.
இன்னும் எந்த ஒரு பாசிட்டிவான இதுவும் எங்களுக்கு வரல. மக்கள்கிட்ட வந்து நாங்கள் நிதி வந்து சப்போர்ட் கேட்டுட்ருக்கோம். இதை பார்த்துட்டு எங்களுக்கு நிறைய பேர் டொனேட் பண்ணிட்டு இருக்கீங்க. பட் அது மட்டும் எங்களுக்கு பத்தலை. இது இருக்க வேண்டியது ரொம்ப அதிகம்.
ஸ்கேனரை வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸுங்க யாருக்கிட்ட இருந்தா கூட கொடுங்க.
16 கோடின்றது ஒரு நார்மல் மிடில் கிளாஸ் ஃபேமிலியால் இருக்கிறது ரொம்பவே எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது.
ஷேர் பண்ணி முடிஞ்ச வரைக்கும் எவ்வளவு போகணுமோ போட்டு ஸ்கேன் பண்ண சொல்லி பண்ண சொல்லுங்க. ஆபீஸ்ல எல்லாம் பண்ண சொல்லுங்க.
குழந்தை வந்து டைப் 1 பேபின்றதுனால எவ்வளோ சீக்கிரம் இன்ஜெக்ஷன் நாங்கள் போட்டு உயிர் காப்பாற்றணுமோ அவ்வளோ நாங்கள் போராடிட்டு இருக்கோம். கண்டிப்பாக மக்கள் நீங்கள் உங்களோட சப்போர்ட் நீங்கள் எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக என் குழந்தைய வந்து இந்த பிரச்சனையிலேருந்து நாங்கள் காப்பாற்றிடுவோம். உங்கள் எல்லாரும் இப்போ இந்த பிரச்சனையை வந்து நாங்கள் சோஷியல் மீடியாவில் வந்து நாங்கள் பதிவேற்றம் பண்ணும்போது இதை பார்த்துட்டு எங்களுக்கு வந்து திருவொற்றியூர் தலை ஃபேன்ஸ், அஜித்குமார் சார் அவரோட ஃபேன்ஸ், அதுக்கப்புறம் விஜய் சார் அவரோட ஃபேன்ஸ் வந்து கூப்பிட்டு எங்களுக்கு வந்து ஆதரவு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வந்து இந்த பிரச்சனையை வந்து மக்கள்கிட்ட வந்து இந்த மாதிரி விடாமுயற்சி படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆகுறதுனால அந்த படத்தின் மூலமாக இந்த பிரச்சனையை வந்து வெளிக்கொண்டு வந்திருக்காங்க. இதை பார்த்துட்டு டிஸ்ட்ரிக்ட் வைஸ் இருக்கிற எல்லாருடைய
ஸ்கேன் பண்ணி பண்றவங்க இங்க வந்துருங்க. இந்த பேனரை ஸ்கேன் பண்ணி பண்ணுங்க, மீடியா கவர் பண்றாங்க.
Ajithkumar fans, Vijay sir fans அவங்க எல்லாருமே வந்து இதை பார்த்துட்டு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் எவ்வளோ தூரம் கொடுக்க முடியுமோ கொஞ்சம் கொடுங்க.
விளம்பரத்துக்காக இல்ல, நீங்க பண்றீங்க அப்படின்னு வெளியே தெரிஞ்சாதான் அடுத்தது யாருன்னா வந்து பண்ணுவாங்க.
உங்களுக்கு நான் ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். இது வரைக்கும் எங்களுக்கு ஆதரவு கொடுத்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.
இங்க 4 குழந்தை ஸ்கேனர் வச்சிருக்கோம். உங்களால முடிஞ்சதை பண்ணுங்க.
கண்டிப்பாக எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. குழந்தைய வந்து சீக்கிரமாக நாங்கள் காப்பாற்றுறதுக்கு உங்களால் மட்டும்தான் முடியும். இந்த பிரச்சனையை நாங்கள் வந்து ரொம்ப நாளாக போராடிட்டு இருக்கோம். 2 மாதமாக போராடிட்டு இருக்கோம். பட் எங்களால் எங்களுக்கு நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு தொகையாக இருக்குது. இந்த பிரச்சனையை வந்து தமிழ்நாடு அரசுக்கிட்ட நாங்கள் கொண்டு போகும்போது இதுக்கான ஃபண்ட்ஸ் இல்லைன்ற மாதிரி எங்களுக்கு சொல்லியிருந்தாங்க. பட் இந்த பிரச்சனையை வந்து ஒரு காப்பீட்டு திட்டத்தின் கீழ் கொண்டு வந்தாங்கன்னா ரொம்பவே உதவியாக இருக்கும்.
சரி, சீக்கிரம்.
ஏன்னா இது மாதிரி ரேர் டிசீஸ் வந்து எல்லாருக்குலாம் இல்லை, தமிழ்நாட்டிலே வந்து ஒரு சில குழந்தைங்க தான் இந்த மாதிரி அஃபெக்ட் ஆகுறாங்க. அதுவும் இந்த பிரச்சனை வந்து குழந்தைங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனை. பிறந்து அவங்க ஒரு 3 மாதம் வரைக்கும் என் குழந்தை நல்லா தான் இருந்தாங்க. 4வது மாதத்துலேருந்து தான் அவங்க வந்து அவங்க கை கால்லாம் ஆட்டாமல் ஒரு செயலிழந்த மாதிரி இருந்தாங்க. அப்போ தான் நாங்கள் கண்டுபிடிக்கும் போது இந்த மாதிரி ஒரு ரேரான ஜெனடிக் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்ட்டு சொன்னாங்க. இதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படி கேட்டால், இந்த பிரச்சனைக்கு இந்த ஊர்ல ட்ரீட்மெண்ட் கிடையாது அப்படின்றாங்க.
டிக்கெட்ல QR code இல்லாதவங்க வாங்கிக்கோங்க.
ஸோ நாங்கள் வந்து இந்த மெடிசனை வந்து எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சி அதை வரவழைக்கிறதுக்காக நாங்கள் போராடிட்டு இருக்கோம்.
டிக்கெட் வாங்குறவங்க ஸ்கேனர் இல்லாதவங்க இங்க வந்து வாங்கிக்கோங்க.
அமெரிக்காவில் மட்டும்தான் இது உற்பத்தி பண்ணுறாங்கன்றதுனால அங்கிருந்து வந்து இம்போர்ட் பண்ணி வர்றதுனால மட்டும்தான் இந்த அளவுக்கு ஒரு ஹை காஸ்ட் ட்ரீட்மெண்ட்டாக இருக்குது. இதை வந்து மக்கள் கொஞ்சம் வந்து மத்திய அரசு வந்து இதை கண்டிப்பாக இதை அக்னாலேஜ் பண்ணி இதை பற்றி ஏதாவது பேசி ஒரு சொல்யூஷன் கொடுத்தாங்கன்னா எங்கள் குழந்தை இந்த மாதிரி ஒரு எஸ்எம்ஏல பாதிக்கப்பட்ட குழந்தைங்க எல்லாருக்குமே ஒரு தீர்வு கிடைக்கும். ஒரு அடிப்படையாக கிடைக்கக்கூடிய ஒரு மெடிசன் ஆச்சு ஏதாவது இனிஷியேட் பண்ணாங்கன்னா எங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி குழந்தைங்க வந்து கை கால் வந்து அசைக்காம செயலிழந்து இருக்கு. ஆனால் அவங்களோட மூளை வளர்ச்சியில ரொம்பவே ப்ரில்லியண்ட்டாக இருக்காங்க. எங்கள் குழந்தை வந்து பார்க்கறது, சிரிக்கிறது எல்லாமே ரொம்பவே தெளிவாக இருக்காங்க. இந்த மாதிரி குழந்தைங்க வந்து உலகத்தில் வந்து கண்டிப்பாக சாதிப்பாங்க. அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு மறுவாழ்வு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் வந்து அவங்களும் பண்ணுவாங்க. எல்லாரோடைய உயிரும் காக்கிறது வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட பொறுப்பு. கண்டிப்பாக அவங்க ஏதாவது ஒரு ஸ்டெப் எடுப்பாங்கன்னு நாங்கள் ரொம்ப நம்பிக்கையாக இங்கே வந்திருக்கோம்.
வணக்கம் சார். என் பேர் சங்கீத் சார். அப்பா சார். ஆக்சுவலாக பாப்பாவுக்கு வந்து SMA type 1ங்கிறது தெரிஞ்சதுனால இது வந்து சிவியரிட்டி அதிகமான சொல்லி டாக்டர் சொல்கிறாங்க சார். பாப்பாவுக்கு வந்து இது வந்து இதனால அந்த சுவாச பிரச்சனை, விழுங்குற பிரச்சனை அதிகமாக இருக்குது சார். அது.